ஆரூரா தியாகராஜா ஆரூரா. இது வந்து தியாகராஜ சுவாமி திருமுறையை ஒன்று ரெண்டு பாடுறேன் இப்போ ஒரு நாலஞ்சு பாட்டு. சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரை பத்தி மலர் தூவ முக்தியாகுமே. துன்பம் துடைப்பீர்கள் அன்பன் அன்பன் அணியாரூர் நண்பன் மலர் தூர்வ இன்பமாகுமே. சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூரார் பாடலார் பாரூர் பாடலார் பேரின்பமே. ரெண்டாம் திருமுறை. மறுக்க யானை மத்தகத்து தகுல துகிர்முக நெருக்கிய வாயா நீத்தலந்த நீர்க்குள் நீர் பொறுப்பனூர் கருக்குள் கருக்குள் சோலை சூழ நீடு மாட மாளிகை கைகொடி அருக்கன் மண்டலனைத்தும் அந்த நாரூர் என்பதே. மூணாம் திருமுறை. அந்த மாயுலகு ஆதியும் ஆயாயினான் மெந்த வெண் பொடி பூசிய வேதியன் சிந்தையே புகுந்தான் திரு ஆரூர் எம்மந்ததானினை என்று கொழுங்களே. நாலாம் திரு. பாடிடம் பூதத்தினாலும் பவளச் செவ்வாய் வண்ணத்தினாலும் கூடிடமென் முளையானை கூடிய கோலத்தாலும் ஓடிய வெண்பிறையானும் ஒளித்திகழ் தூளத்தினாலும் ஆடிலும் பாம்பசைத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. அஞ்சாம் திருமுறை. எப்போதும் இறையும் மறவாதீர் நீர் முப்போதும் பிரமன் தொழ நின்றவன் செப்போதும் பொனின் மேனியின் சிவனவன் அப்போதைக் கஞ்சல் என்னும் ஆரூரனே ஆரூரனே. மாலும் நான்முகனும் மறிய மருகிற்கிறார் காலனாய அவனை கடத்திட்டு சூளமான் மழுவேந்திய கையினார் ஆழம் உண்டழகாய ஆரூரே. அடுத்தது ஆறாம் திருமுறை. ஆறாம் திருமுறையில் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ ஓருருவே மூவுருவமாயான நாளோ கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ காய்ந்த நாளோ கண் அழலால் காமனையும் விழித்த நாளோ மறுவனாய் மண்ணும் மின்னும் தெரிந்த நாளோ மாத மறிக்கையோர் ஏந்தியோர் மாதோர் பாகம் தன்னை திருவினாற் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலா கொண்ட நாளோ. ஏழாம் திருமுறை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை இழுவந்த பிரானை அன்னமும் வைகும் மலர் பயணத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. எட்டாம் திருமுறை. பூங்கமலத்து அயனொடுமால் அறியாத நெறியானே ஓங்கலர் சேர் குவிமுலையால் கூறா வெந்நீராடி ஓங்க.